நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம்ருத்தோ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர் இல்லாமல் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகி அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களை ஆவணி மாத ராசிப்பன் இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போதும் நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது நாள் குறிப்பது இப்போ நிறைய பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம் ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க அது ஒரு ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்ல நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தா அமையணும் நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியா அமையணும்னு நீங்கள் நினைக்கணும் அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம் சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம் அல்லது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான கஷ்டப்பட்ட ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்பில் மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சம் பண்ணுறாங்க என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப வச்சு செய்யறாரு சாமி என்னால் முடியல நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன் ஒரேங்கிறேன் இப்போ நம்ம அங்கங்க பொங்கி அளராங்க நம்ம பார்க்குறோம் இந்த சூரியன் கேது தொடர்பு இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில் வரும் இது இன்னொன்று கூட சொல்லலாம் சூரியன் கேது கிரகண தோஷம் சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு ஊரில் பழமொழி சொல்லுவாங்க நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னு அது ராகு நிலாவை பாம்பு முழுங்குது குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம் அதே போல் இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம் அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா அரசு அதிகாரிகள் அரசு பொறுப்பூடிய இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் விடிச்சு வெளியில் வரும் அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும் புரியுதா இப்போ நம்ம நிறைய அங்க நியூஸில் பார்க்குறோம் சோசியல் மீடியாவில் பார்க்குறோம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில வந்து பொங்கிடுறாங்க அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு அதே போல கும்பத்திலே ராகு கண்ணீரே செவ்வாய் சுக்கரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும் முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் இது ஒரு ஜென்ரல் டாபிக்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்களில் பேசியிருந்தோம் வாருங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது சார் இந்த மாதிரி ஒரு அற்புதமான மாதம் வேற எப்பொழுதுமே வராது ரிஷப ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் சுக்கர பகவான் முதல் இரண்டாவது கேந்திரத்தில் அமைகிறார் இரண்டாவது உங்க ராசிநாதன் சுக்கரனுக்கு யாருன்னா ஒரு ஹையஸ்ட் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்கு சூரியன் அப்ப பொதுவாகவே இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிருத்திக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேக்சிமம் அரசியல் தொடர்பு இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒன்று அரசியலில் ஈடுபட்டு இருப்பாங்க அரசியல் தலைவர்களாக இருப்பாங்க இல்ல மல்டி பிஸ்னஸ் பெரிய அளவில் மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க இல்லை குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்ப பெரிய அதிகாரிகளுடைய தொடர்பு அரசாங்கத்துடைய தொடர்பு இவங்க நார்மலாக ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலுமே கூட இவங்களுடைய இவங்க கனெக்டிவிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல்ல இருக்கும் இவங்களுடைய கனெக்டிவிட்டிலாம் வேற லெவல்ல இருக்கும் அரசு அதிகாரிகள் அமைச்சர் பெருமக்கள் அதுக்கு மேலே அரசியல் தலைவர்கள் அந்த அளவுக்கு ஒரு நெட்ஒர்க் வச்சுட்டு இருப்பாங்க ஆனால் பாருங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவங்களால முன்னுக்கு வர முடியாது இதுதான் ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய ரகசியம் அது ஏன்னு நீங்க இதனால கண்டுபிடிச்சிருக்கீங்களா இந்த ரகசியம் எனக்கு தெரியும் அப்ப ரிஷபராசி என்பர்களே ஒரு லிமிட்டேஷன் வரல நீங்க வளர்ந்துருவீங்க தெய்வம் உங்களை சாதாரண நிலையில் இருந்து ஜீரோல இருந்து கிடுன்னு ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் உயரத்துக்கு உங்களை கொண்டு வந்துருவார் சாமி தெய்வம் உங்களை கொண்டு வந்துடும் அந்த எண்பதா எழுபத நூறா மாத்திரத்துக்கு உங்களுக்கு தெரியாது இதான் விஷயம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மெயினா ரிஷபராசி என்பர்களே வருமானம் அதிகரிக்கும் வருமானங்கள் வரக்கூடிய மாதம் வேற என்ன சாமி எங்களுக்கு வேணும் வருமானம் வந்தா போருங்க தொழில் நடந்தா போருங்க சம்பளம் வந்தா போருங்க சம்பளம் வராம இருக்கு தொழில் நடக்காம இருக்கு பிசினஸ் நடக்காம இருக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சாயிரம் நாற்பதாயிரம் லட்சம் ரூபாய்க்கு உயர்ந்த வரணும் சாமி சாதாரண ஒரு கடை வச்சிருக்க கூடியவங்க ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்க சிறு சிறு கடைகள் சிறு வியாபாரிகள் செய்யக்கூடியவர்கள் அப்ப ரிஷப ராசி அன்பர்களே நீங்க உலகம் முழுவதும் நீங்க எனி பிசினஸ் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் உங்க கம்பெனியில் லேபர் ப்ராப்ளமாக இருக்கலாம் இல்லை லேபர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாமல் ஏதேனும் தவறுகள் திருட்டு சம்பந்தப்பட்ட திருடுகள் நடந்திருக்கலாம் ஒரு இடத்துல திருடுன்னு நடக்குதுன்னா அது சனி அங்கே உள்ள வந்துட்டு போறாருன்னு அர்த்தம் இதெல்லாம் அந்த டீட்டெயிலாக அந்த கிரகமாவே யாருக்கும் பார்க்க தெரியல அதுதான் வருத்தமாக இருக்கு இவ்வளோ யூடியூப்பில் இவ்வளோ ஒரு வளர்ச்சி இருந்துமே கூட இது சனியுடைய காரகத்துவம் இந்த இடத்தை நாம சுத்தப்படுத்தணும்னு யாருக்குமே அது தோன்றது கிடையாது அப்ப சனி வந்துட்டு போகிறாரு போலீஸ் வந்ததுன்னா அது செவ்வாய் சனி செவ்வாய் அங்கே சேரக்கூடாது ஒரு இடத்துக்கு தோஷம் இதெல்லாம் அந்த இடத்தை சுத்தப்படுத்தி சரி பண்ணிக்கணும் வளர்ச்சி அங்கே லட்சுமி மகாலட்சுமி லட்சுமி குபேரன் குடியிருக்கணும் லக்ஷ்மி குபேரன் குடியிருக்கணுங்க அந்த வீடா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் நிறுவனமாக இருந்தாலும் ஆஃபீஸாக இருந்தாலும் தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் சிறு சிறு கம்பெனிகளாக இருந்தாலும் லக்ஷ்மி குபேரன் குடியிருக்கணும் சனியும் சவாயுமா இங்கே குடியிருக்க முடியும் அப்ப இதெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்ப ரிஷபராசி என்பவர்களை இதை போல உங்க தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும் தொழில் எதிரிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் இருப்பார்களே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் விலகும் வாழ்க்கையில சந்தோஷமான மாசமாக வேலை வாய்ப்பு குடும்பம் மகிழ்ச்சி கணவன் மனைவி திருமணம் மகிழ்ச்சியான மாசமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது போகுது ரிஷபராசி அன்பர்களே அப்போ உங்களுக்கு என்ன தேவை சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க அப்படின்னா அதற்கு உங்க பிறப்பு தான் முக்கியம் நன்றி நமச்சிவாயம் ஜெய